பதினோரு உயிர்களை காவு வாங்கிய rcb அணி ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ முக்கிய வீரர்களை எல்லாம் கைது செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான பரபரப்பு தகவல் வெளியே இருக்குது. ஸோ எப்படி அல்லு அர்ஜுனுக்கு ஒரு த நியாயம், விராட் கோலி அவர்களுக்கு ஒரு நியாயமா? ஸோ இதே மாதிரி தான் அல்லு அர்ஜுனுடைய படத்துக்கான வெற்றி விழாவில் வந்து உயிரிழந்ததுனால அவரை வந்து உடனடியாக கைது செய்து சிறையில் அடைச்சாங்க. ஸோ அதே மாதிரி விராட் கோலிக்காக தானே இந்த வெற்றி விழா நடந்தது. ஸோ இவரையும் கைது செய்து சிறையில் வைங்கன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. ஸோ இந்த வழக்கை தானாகவே எடுத்து நீதிமன்றம் விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அங்கிருந்து வேலை செஞ்ச எல்லா காவல் அதிகாரிகளையும் பணியிடை மாற்றம் வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் rcb நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. ஸோ பல வழக்குகளில் தற்பொழுது rcb அணி மாட்டி சிக்கி தவிக்கிறது. ஸோ அந்த பதினோரு பேர் குடும்பத்துக்கும் rcb தரப்பிலிருந்து நிதியுதவி வழங்கப்பட்டாலுமே ஆனால் ஏன் வந்து இந்த அளவுக்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு? ஸோ அதுவும் இல்லாமல் பதினோரு பேர் அசால்ட்டாக இறந்துருக்காங்க அப்படின்னும் போது இந்த விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் லேசாக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ முழுமையான அனுமதியோடு தான் வந்து இந்த இப்போ இதை வந்து அரசாங்கத்திற்கு எல்லா பர்மிஷனும் கேட்டு தான் இந்த வெற்றி விழா வந்து நடத்தப்பட்டது. ஸோ அதையும் தாண்டி எல்லா இதுவுமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணியுமே அதிக காவல்துறைகளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியுமே அதிக மக்கள் வந்து வந்ததுனால இதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இவங்க தரப்பிலிருந்து ஒரு பக்கம் நியாயங்களை வழங்கப்பட்டாலுமே பதினோரு உயிர்கள் சாதாரணமாக வந்துவிட முடியுமா? ஸோ ஏன் வந்து வெற்றி விழா இப்போ அவசியமா? rcb அணி வந்து கோப்பையை வெற்றி பெற்றால் அதை வந்து எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தியிருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளவு மக்கள் வர அளவுக்கு எப்படி நடத்தலாம்? ஸோ அதுக்கான முழு பர்மிஷன் என்னதான் கொடுத்தாலுமே அதை ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் நீதிமன்றம் கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதுக்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்க முடியல. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்களையும் கைது செய்யணும், அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தரப்பிலிருந்து கேள்விகளும் சரி விமர்சனங்களும் சரி வந்துட்டே இருக்குது. ஸோ அல்லு அர்ஜுன் எப்படி அவருடைய வெற்றி விழாவில் வந்து ஒரு பெண் உயிரிழந்தாங்களோ ஸோ அதே மாதிரி அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவர் வந்து சிறையில் அடைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வெளியவே வந்தார். ஸோ அதே மாதிரி நம்ம விராட் கோலி அவர்களையும் கைது செஞ்சே ஆகணும், அவரையும் உள்ளே அனுப்பி ஆகணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையா கோபி? பதினோரு பேர் சும்மா வாங்க, அதில் தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்த நான்கு ஐந்து பேர் வந்து இதில் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ வந்து கோலியை பார்க்குற ஆர்வத்தில் ஸோ rcb அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் அவங்களுடைய கோப்பையை பார்க்குற ஆர்வத்தில் போய் ஸோ நல்லா இருந்த எல்லாருமே வந்து உயிரை விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய குடும்பத்திலிருந்து ஏகப்பட்ட அழுகைகள். ஸோ இதெல்லாம் வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸோ இதை வந்து எப்படி சால்வ் பண்ண முடியுமோ சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ rcb தரப்பிலிருந்து நிதியுதவி பத்து லட்சம் ரூபாய் வந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தரப்படும் சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசும் இதுக்கு வந்து நிதியுதவி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிதியுதவி கொடுத்தா வந்து திரும்பி வந்து போன உயிர் வந்துருமான்னு சொல்லிட்டும் நீதிபதி அவர்கள் கேள்விகளுக்கு மேல் கேள்விகள் எழுப்பிட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதியெல்லாம் வைத்து இந்த கேஸை வந்து தீவிரமாக விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே மாற்றியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த வழக்கு வந்து சூடு பிடிக்க போகுதுங்க. ஸோ யார் குற்றவாளிகள், அதேமாரி rcb அணி மீதும் வழக்கு போட்டிருக்காங்க. ரெண்டு மூணு பேர் ஓனர்ஸு, அந்த மார்க்கெட்டிங் ஏஜென்சி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் மீது வழக்கு பதிவு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அவ்வளோ சீக்கிரம் முடிகிற மாதிரி தெரில. ஸோ இது மிகப்பெரிய அளவு வந்து சர்ச்சை ஏற்படுத்த போகுது. ஸோ அது வந்து நம்ம என்ன நடக்க போகுது, எப்படி இதை சால்வ் பண்ண போகிறாங்க, விராட் கோலி மீது வழக்கு பாயுமா, அவரை வந்து கைது செய்வாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். rcb வெற்றி விழாவில் கிட்டத்தட்ட பதினோரு உயிர்களுக்கு மேல் சாய்ந்த நிலையில் தற்பொழுது அதுக்கான வழக்கு தீவிரமாயிருக்கு. ஸோ முக்கிய வீரர்களை கைது செய்யலாம்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லப்போவதாகவும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் rcb அணியின் நிலைமை என்ன ஆக போகுது, ஸோ எப்படி இதை சமாளிக்க போகிறாங்க, எப்படி இதிலிருந்து வெளியே வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது கர்நாடக அரசே வந்து இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்திய ஏ வர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ் மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி நேற்று டாஸ் வின் பண்ண இந்திய அணி அற்புதமான பேட்டிங்கை தொடங்கினாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம கிளாசிக் கே எல் ராகுல் தற்பொழுது மீண்டும் அணிக்கு திரும்பியிருக்காருங்க. வந்த உடனே ஒரு அற்புதமான ஆட்டங்க. முதல் நாள் முடிவில் இந்திய அணி முந்நூற்றி பதினாலு ரனுக்கு ஏழு விக்கெட்டு வந்து இழப்பு இருக்குது ஆடிட்டு இருக்காங்க. ஸோ முதல் நாள் முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல் அவர்கள் அவருடைய கிளாசிக்கை காட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் பத்தொம்போதாவது சதத்தை நேற்று பதிவு செஞ்சுருக்காருங்க. நான் யார் நான் யார் நான் ராஜா அப்படின்ற மாதிரி வந்திருக்காருங்க. ஸோ நல்ல ஒரு அற்புதமான சதம், IPL ல ஒரு அற்புதமான ஃபார்மோடு மீண்டும் இங்கிலாந்துக்கு திரும்பி இங்கிலாந்து மண்ணில் இப்போ ஃபஸ்ட் கிளாஸில் ஸோ இந்திய அணிக்கு எதிரான போட்டியில் ஸோ தற்பொழுது சதம் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக ஒரு அற்புதமான கம்பேக் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு இன்னிங்ஸை நான் அவருடைய இங்கிலாந்து மெயின் டீம் கிட்ட நாம் வந்து பார்க்கணும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அதை தான் கே எல் ராகுல் அவர்கள் பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த ஒரு சதம் அவருக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குங்க. ஸோ கருண் நாயரும் ஒரு பக்கம் அற்புதமான ஒரு நாற்பது அடித்தாருங்க. ஸோ அவர் நின்றுந்தாருன்னா இன்னும் வேறு மாதிரி ஒரு இன்னிங்ஸ் போயிருக்கும். ஸோ மேலே வேறு ஒரு பக்கம் விட்டு விட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்து இருபதாம் தேதி வேறு முதல் டெஸ்ட் போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவல் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் போயிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் துருவ் ஜுரல் அற்புதம் ஆடிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் நம்ம கே எல் ராகுல் ஒரு பக்கம், கருண் நாயர் ஒரு பக்கம் அற்புதம் ஆடிட்டு இருக்காரு. ஜெய்ஸ்வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபெ ஃபெயிலியராக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை வந்து சுப்மன் கில் அவர்கள் செட் பண்ண போகிறாருன்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குங்க. கேஎல் ராகுல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து டெஸ்ட் டீமுக்கு வந்தார். ஆஸ்திரேலியா தொடரில் வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்தாரு. அந்த இடத்துல அற்புதமாக ஆடினாருங்க. ஸோ அவர் வந்து அந்த இடத்துல கொடுத்த சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அந்த தொடரில் வந்து அவரை வந்து ஓப்பனிங்கே ஆடட்டும்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கடைசி ஒரு போட்டி ரெண்டு போட்டியில் வந்து அவரை வந்து கீழே டவுன் பண்ணி இறக்குனாங்க, ஒன் டவுனில் ஆட வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட மாற்றங்களை வந்து அப்போ வந்து ரோஹித் சர்மா அவர்கள் கேப்டன்சியில் வந்து செஞ்சாங்க. கேஎல் ராகுலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த இடம் கொடுத்தாலுமே பர்ஃபெக்டாக ஆடிடுறாருங்க. ஸோ ஒன் டே ஆகட்டும், டி டுவெண்ட்டி ஆகட்டும், அதே மாதிரி டெஸ்ட் போட்டி ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே கலக்கிறாருங்க. ஸோ இப்படி தான் வேணும். ஏன்னா எந்த சுச்சுவேஷனிலும் நமக்கு எப்படி வேணால் ஆப்பர்ச்சுனிட்டி தரலாம். ஸோ எந்த இடத்துல வேணால் நம்மளை ஆட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால ஸோ எந்த இடத்த கொடுத்தாலும் சரி அதை வந்து பர்ஃபெக்டாக மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட திறமை இருந்தாலும் சரி, நமக்கு அது அந்த இது இருந்தாலும் சரி, ஒரு நல்லா நமக்கு செட் ஆகுங்க. ஸோ அப்படி தான் ராகுல் அவர்களும் எல்லா ஃபார்மேட்லேயுமே அப்படி தான் ஆடிட்டுருக்காரு. ஸோ ஓப்பனிங்னா ஓப்பனிங் ஆடுறாரு, ஒன் டவுன்னா ஒன் டவுன் ஆடுறாரு, செகண்ட் டவுன்னா செகண்ட் டவுன் ஆடுறாரு, நாலு அஞ்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல ஆடுறாருங்க. மொத்தம் அந்த பிளேயிங் லெவலில் அவர் ஆடாத ஆட்டமே கிடையாதுங்க. எல்லா இடத்துலையுமே வளைச்சி வளைச்சி ஆடிட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். டெஸ்ட்லேயும் ஆகட்டும். ஸோ இந்த சீரீஸில் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக ஜெய்ஸ்வாலோட இவர் தாங்க ஓப்பனிங்கே வந்து களமிறங்க போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்திய அணி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கேஎல் ராகுல் தான் இனிமேல் வந்து ரோஹித் சர்மாவுடைய இடத்த வந்து ஃபில் பண்ண போகிறார். அந்த இடத்துல இவர் தான் வந்து ஆட வைக்க போகிறாங்க அப்படின்றது இந்திய அணி டிசைட் பண்ணிட்டாங்க. சீமே இனிமே வரக்கூடிய டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியின் ஓப்பனராக நம்ம விராட் கோலி அவர்கள் களமிறங்க போகிறாரு. நம்ம கேஎல் ராகுல் அவர்கள் வந்து களமிறங்க போகிறாரு. இந்த ஒரு எதிர்பார்ப்பை தான் பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக அவருக்கு டெஸ்ட் மேட்ச் ரொம்ப ரொம்ப பிடிச்ச போட்டியாக தான் இருக்க போகுதுங்க. ஸோ இந்த இடத்துல அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அவருக்கு உருவாக்கி தருவார். கண்டிப்பாக இந்த இங்கிலாந்து தொடரில் அவர்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு மூணு சதத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. கேஎல் ராகுலுடைய அந்த ஃபஸ்ட் கிளாஸ் இங்கிலாந்து இங்கிலாந்து லைனுக்கு எதிரான போட்டியில் ஒரு அற்புதமான சதம் அடிச்சிருக்காரு. இந்த சதத்தை குறித்து உங்களோட கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.